ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய முதல் பத்து சுதந்திர போராட்ட வீரர்கள் இவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது மகாத்மா காந்தி. மோகன்தாஸ் கரம்சாந்த் காந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நம்ம மகாத்மா வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள்ல மிகவும் முக்கியமானவரா திகழ்ந்திருக்காரு. அகிம்சை மற்றும் சத்தியாகிரகம் ஆகியவற்றில் தீவிர நம்பிக்கை வைத்திருந்தாரு காந்தி. இது மட்டும் இல்லாம அவருடைய அமைதியான மற்றும் சக்தி வாய்ந்த அணுகுமுறையால மில்லியன் கணக்கானவர்களை வழிநடத்தி இந்தியா விடுதலை பெறுவதற்காக மிகவும் உத்வேகம் கொடுத்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல இயக்கங்களுக்கு இவர் தலைமை தாங்கியிருக்காரு. இந்த இயக்கங்கள் தான் பிற்காலத்துல பிரிட்டிஷ் ஆட்சி வந்து நம்ம இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்காக மிகவும் அதிகப்படியான அழுத்தங்களை கொடுத்திருக்குது. இரண்டாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இவர் துடிப்பான மற்றும் உறுதியான தலைவர்கள் ஒருவராக திகழ்ந்திருக்காரு. இவர் வந்து சமகாலத்தவர்களை போல் அல்லாமல் இந்த பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியை அகற்ற ஆயுத போராட்டம் வந்து கண்டிப்பாக அவசியம் அப்படின்னு சொல்லி உறுதியா நம்பியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவி இரண்டாம் உலக போரின் போது இந்தியாவை விடுவிப்பதற்காக அச்சு நாடுகளினுடைய உதவியை நாடியிருக்காரு. எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களிடையே வீர முழக்கங்களை எழும்ப செய்வதற்கு இது உத்வேகமா இருந்திருக்குங்க. மூன்றாவது சர்தார் வல்லபாய் படேல். இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவர் அரசியல் மற்றும் சமூக தலைவராக இருந்திருக்காரு. இவர் வந்து சுதேச அரசுகளை ஒருங்கிணைப்பதில் மற்றும் அவற்றை சுதந்திர இந்தியாவில் இணைப்பதில் முக்கிய பங்கு வகித்திருக்காருங்க. இவர் இந்தியாவின் முதல் துணை பிரதமராகவும் முதல் உள்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. நான்காவது ஜவஹர்லால் நேரு. இவர் வந்து பண்டித் நேரு மற்றும் நவீன இந்தியாவின் சிற்பி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவர் வந்து பல்வேறு சமூக பொருளாதார சீர்திருத்தங்களை வந்து செயல்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்வதேச அரங்கில வந்து மத சார்பின்மை மற்றும் அந்நிய சேரா கொள்கைக்காக வாதிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராகவும் இவர் இருந்திருக்காருங்க. ஐந்தாவது பகத்சிங். பஞ்சாபில் இருக்கக்கூடிய சீக்கிய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குடும்பத்துல பிறந்திருக்காரு. இந்திய விடுதலைக்காக தனது உயிரையும் கொடுத்த ஒரு அச்சமற்ற சுதந்திர போராட்ட வீரராக இவர் திகழ்றாரு. இவர் வந்து பிரிட்டிஷ் அநீதியை எதிர்த்து போராடி மத்திய சட்டமன்றத்துல வந்து வெடிகுண்டு வீசியிருக்காரு. இதனால கைது செய்யப்பட்டு ஆங்கிலேயர்களால தூக்கிலிடப்பட்டிருக்காரு. இவருடைய இந்த மறைவு வந்து மில்லியன் கணக்கான மக்களை சுதந்திரத்திற்காக போராட தூண்டிருக்கு. ஆறாவது சந்திரசேகர் ஆசாத். இவர் வந்து ககோரி ரயில் கொள்ளை மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான பிற புரட்சிகர நடவடிக்கைகளை வந்து தீவிரமாக பங்கேற்றிருக்காருங்க. இவர் வந்து என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து ஒருபோதும் தன்னை உயிருடன் பிடிக்கவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காருங்க. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அலகாபாத்ல உள்ள ஆல்ஃபிரட் பார்க்ல வந்து பிரிட்டிஷ் காவல்துறையினரால சுற்றி வளைக்கப்பட்டிருக்காரு. எந்த காரணத்தை கொண்டு அவங்க கிட்ட சரணடையவே கூடாது அப்படின்னு நினைத்த அவர் வந்து தனது கைகளில் இருந்த கடைசி தோட்டாக்கள் மூலமாக அவரது உயிரை அவரை மாய்த்து கொண்டாராங்க.
ஏழாவது லாலா லஜபதி ராய். இவர் வந்து பஞ்சாப் சிங்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. ஒத்துழையாமை இயக்கம் உட்பட பல்வேறு தேசியவாத இயக்கங்கள்ல தீவிரமாக ஈடுபட்டிருக்காரு. கல்வியை மேம்படுத்துவதற்காக தேசிய பள்ளி மற்றும் கல்லூரிகளை நிறுவுவதற்கு முக்கிய பங்கு வகித்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக பொது கருத்தை வடிவமைப்பதிலையும் முக்கிய பங்கு வகித்திருக்காரு. எட்டாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவருங்க. இவர் வந்து இந்திய அரசியலமைப்பினுடைய சிற்பியாக கொண்டாடப்படுறாரு. தலித்துகள், ஓரம் கட்டப்பட்ட சமூகங்கள் மற்றும் பெண்களுக்கான ஒரு சக்தி வாய்ந்த குரலாக அம்பேத்கர் ஒலித்தாருங்க. சாதி பிரிவினை மற்றும் காலனித்துவ சுரண்டல் இந்த இரண்டிற்கும் எதிராக இவர் போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சம உரிமை வழங்குவது, கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற நீதிக்கான பல்வேறு போராட்டங்கள்ல வந்து இவர் முக்கிய பங்கு வகித்திருக்காரு. ஒன்பது பாலகங்காதர திலகர். இவர் வந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படிங்கிற முழக்கத்தை பிரபலப்படுத்தியிருக்காரு. சுயராஜ்யம் மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சிக்காக வாதிட்டு இருக்காரு. மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து தங்களுடைய உரிமைகளுக்காக போராடணும் அப்படிங்கிறத மக்கள் எல்லாத்துக்குமே இவர் தெரியப்படுத்திருக்காருங்க. பத்து ராணி லட்சுமிபாய். பெரும்பாலும் ஜான்சியின் ராணி அப்படின்னு சொல்லிதான் அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்துட்டு ஒப்பிட முடியாத துணிச்சல் மற்றும் தேசபக்தியினுடைய அடையாளமாக திகழ்றாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் போது இப்ப பிரிட்டிஷ் அரசு வந்து ஜான்சி கோட்டையை கைப்பற்ற முயன்ற போது தனக்கென ஒரு படையை உருவாக்கி அந்த படையை வந்து வழிநடத்தி சென்று மிகவும் வீரமான முறையில போர் புரிஞ்சிருக்காங்க. இப்ப தன்னுடைய மகனை தன்னுடைய முதுகுல கட்டியவாறே போரில் வந்து முன் நின்று தன்னுடைய இராணுவத்தை வழிநடத்தி சென்று போர் புரிந்து வீர தீர செயல்களை புரிந்திருக்காங்க. தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் கையில் வாள் ஏந்தியபடியே போர் புரிந்த ஒரு வீர பெண்மணி தாங்க ஜான்சி ராணி. சரி, இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.